தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரனுக்கு எதிராக கிளிநொச்சியில் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று இன்று முன்னெடுக்கப்பட்டது.
அண்மையில் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ். ஸ்ரீதரன் மலையக மக்கள் தொடர்பில் வெளியிட்ட கருத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. கிளிநொச்சி டிப்போ சந்தியில் இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தை சமத்துவம் சமூக நீதிக்கான மக்கள் அமைப்பு ஏற்பாடு செய்திருந்தது.
5 வருடங்களுக்கு மேலாக இந்த மண்ணிலே ஒன்றிணைந்து செயல்பட்ட பாரிய போராட்டத்தின் போதும் இணைந்து சகோதரத்துவத்துடன் இணைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த மக்களை மன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் பாவித்திருக்கும் இந்த சொற்பிரயோகமானது மிகவும் வேதனை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அரசியல் தேவைக்காக, தனது அரசியல் முக்கியத்துவத்திற்காக, தனது வெற்றிக்காக பிரதேசவாதத்துடனான ஒரு சொற்பிரயோகத்தை மிகுந்த வேதனையுடன் வெளிப்படுத்தியிருப்பவர் பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும். நான் அவ்வாறு கூறவில்லை, கூறியிருந்தது நிரூபிக்கப்பட்டால் தான் இந்த பதவியிலிருந்து விலகுவேன் என்று கூறுகின்றார். நிரூபிக்கக்கூடிய விதத்தில் அனைத்தும் இருக்கின்றது. அவர் பதவி விலகுவாரா? ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களின் எதிர்காலம் மண்ணோடு மண்ணாக கீழ்நோக்கி செல்லக்கூடிய நிலை ஏற்படும் என்பதை இவ்வாறான தலைமைகள் இந்த மண்ணில் இருக்கக்கூடாது.
மலையக மக்கள், யாழ் தமிழர்கள் எல்லோரும் வந்து ஒருங்கிணைந்த ஒரு தமிழர்களாக நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். இந்த நிலையிலே இந்த கிளிநொச்சி மாவட்டத்துடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் மலையக மக்களை கேவலப்படுத்துகிற விதத்திலே கேவலமான முறையிலே வடக்கத்தியான் என்ற சொல்லை பயன்படுத்தி பேசியிருக்கிறார். இந்த பாராளுமன்ற உறுப்பினருக்கு அழகல்ல. அந்த மாதிரி இனிமேல் இந்த மாதிரி எம்பிமார்கள் பேசக்கூடாது.
கிட்டத்தட்ட 35-40 வருடங்களாக இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கும் மக்களை இழிவுபடுத்தும் வகையில் அண்மையில் பேசி இருப்பதை இட்டு நாங்கள் மிகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். இந்த மண்ணின் பொருளாதாரத்தை கட்டி வளர்ப்பதிலும் மிகவும் பங்களிப்பு செலுத்திய மக்களை நோக்கி இந்த ஒற்றுமையை, இந்த மாவட்ட மக்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இந்த ஒற்றுமையை கூறு போடுவது எண்ணத்தின் அடிப்படையில், இந்த ஒற்றுமையை சிதைக்கும் அடிப்படையில் அவரது அந்த பேச்சு அமைந்திருக்கின்றது. இந்த எதிர்ப்பு கூடாக இந்த மக்களின் உணர்வுகளை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் அதிகாரத்தில் இருப்பவர்களாக இருந்தால் என்ன, அரச நிர்வாகத்தில் இருப்பவர்களாக இருந்தால் என்ன, எந்த சமூகங்களையும் இழிவுபடுத்தும் எந்த செயல்பாட்டையும் நிறுத்த வேண்டும்.